வணக்கம். TAMIL NEWS சேனலுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். கும்மிடிப்பூண்டி அருகே ஆரம்பாக்கத்தில் 10 வயது பள்ளி மாணவியை பாலியல் தொல்லை கொடுத்த காமுகனை கைது செய்யாததை கண்டித்து அதிமுக கழக அமைப்பு செயலாளர் கோ அரி தலைமையில் ஆர்ப்பாட்டம். இனி விரிவான செய்தி. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த ஆரம்பாக்கம் பகுதியில் கடந்த 9 நாட்களுக்கு முன்பு 10 வயது பள்ளி சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த காமுகனை இதுநாள் வரை கண்டுபிடித்து கைது செய்யாததை கண்டித்து திருத்தணியில் அதிமுக சார்பில் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான திருத்தணி கோ அரி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஸ்டாலின் அரசின் திராவிட மாடல் அரசை கண்டித்து கையில் பதாகைகளை ஏந்தி கொண்டு கண்டன முழக்கங்கள் எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் விநாயகம், மாவட்ட மாணவரணி இணைச் செயலாளர் ஜெயசேகர் பாபு, ஒன்றிய இளைஞரணி செயலாளர் வேளஞ்சேரி பழனி, நகர இளைஞரணி செயலாளர் கேபிள் சுரேஷ் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டனர்.
பாலியல் வன்கொடுமை செய்த, பாலியல் வன்கொடுமை செய்த குற்றவாளியை கைது செய், குற்றவாளியை கைது செய். பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. பெண்களுக்கு பாதுகாப்பு கொடு, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடு. பாலியல் வன்கொடுமை செய்த, பாலியல் வன்கொடுமை செய்த சண்டாளனை கைது செய், சண்டாளனை கைது செய். சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த, சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த சண்டாளனை கைது செய். விடியா அரசே, விடியா அரசே, விடியா அரசே, விடியா அரசே. பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.